Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகல் ட்ராவல்ஸ் மூலிமா தான் நம்ம வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு கோயிலும் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு கோயிலும் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம லிஸ்ட் கொடுத்துட்டோம். அதில் அவங்க டேஸ் வைஸாக பிரித்து ரொம்ப அழகாக நம்ம கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இது வரைக்கும் எந்த வித டென்ஷனும் இல்லை. சூப்பராக பார்த்துட்டு வரோம். சில நேரங்களில் கோவில் நல்லா சாத்தப்பட்டிருக்கு. சில நேரத்தில் கோவில் வந்து அது ஓப்பன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக வெயிட் பண்ணுறோம். கூட்டம் ஜாஸ்தி இருந்தாலும் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நமக்கு எந்த இதுலேயும் மூஞ்சி சொல்லிக்கல. ஸோ அழகாக சூப்பராக நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்க நம்பரை உங்களுக்கு நான் தர வேணும்னா அவங்கள புக் பண்ணி கும்பகோணத்தை சுற்றி பாருங்கள். அகல் ட்ராவல்ஸ், ஓகேவா? நான் ப்ரமோட் பண்ணல, நான் காசு போட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன். அது உங்களுக்கு வேணும்னா கால் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இங்கே வந்து யம தர்மராஜா பிறந்த இடம் அப்படிங்கிறாங்க. சுவாரஸ்யமாக இருக்குல்ல? திருக்கொடியலூரில் இருக்கும் யம தர்மராஜா அவதரித்த ஸ்தலம். இங்கே வந்து அருள்மிகு மங்கள சனீஸ்வர பகவானாக இங்கே சனீஸ்வரன் பகவான் நமக்கு அருள் பாவிக்கிறார். வாங்க போய் பார்த்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து மீதியை சொல்கிறேன். ஓகே, கீப் வாட்சிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இந்த கோவிலில் என்னென்ன சன்னதி இருக்குது அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இங்கே வந்து சிவபெருமான் வந்து ஸ்ரீ அகதீஸ்வரராக இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறார். தாயார் வந்து அம்மன் பார்த்திங்கன்னா ஆனந்தவல்லி அம்மனாக அம்மன் இங்கே அருள் பாவிக்கிறாங்க. இங்கு யமதர்மர் அவருக்கு இங்கே சன்னதி உண்டு. இங்கே ஏன்னா யமதர்மர் அவதரித்த ஸ்தலம் இது. மங்கள சனீஸ்வர பகவானாக இங்கே நமக்கு வந்து அனுகிரக மூர்த்தியாக நமக்கு சனி பகவான் இங்கே இருக்கார். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்குது, சுப்பிரமணிய சுவாமி இருக்கார், இங்கே விநாயகர் இருக்காங்க, இங்கே ஸ்ரீ விஜயலட்சுமி இருக்காங்க, பைரவ சன்னதி இருக்குது, நவகிரகங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே இங்கே கூடிய சன்னதிகள். ஒரே ஒரு வருத்தம், இங்கே சிவபெருமானை பார்த்துட்டோம், தரிசனம் முடிச்சிட்டோம், ஆனால் ஆர்த்தி எடுத்து பார்க்க முடியலன்றது வருத்தம் தான். ஏன்னா குருக்கள் இங்கே இல்லை.
சரி வாங்க, இப்போ இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்கலாம். சூரியனின் பத்தினிகளான உஷாதேவி, சாயாதேவி இருவரும் சிவபெருமானிடம் புத்திரம் பாக்கியம் வேண்டி வழிபட்டனர். அப்போது சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுத்து கணவருடன் திருமைச்சூரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அக்கோவிலின் தீர்த்தத்தில் நீராடி அங்கு மேகநாத சுவாமியையும் லலிதாம்பிகையையும் வழிபட்டு வரச் சொன்னார் சிவபெருமான். அதன் பலனாக உஷாதேவி யமனையும் சாயாதேவி சனியையும் பெற்று எடுத்தனர்.
இங்கு சூரியன் மற்றும் இரு பத்தினிகளும் ஒன்று கூடினதனால் இந்த ஊர் திருக்கூடலூர் என்று ஆனது. காலப்போக்கில் அது இப்போது திருக்கொடியலூராக மாறியிருக்கிறது. இங்கு அகஸ்தியர் வந்து ஈசனை வழிபட்டதனால் இங்கிருக்கும் ஈசனுக்கு அகதீஸ்வரர் என்று பெயர் வர காரணமாக அமைந்தது. இங்கு குடிக்கொண்டுள்ள சனீஸ்வர பகவான் மங்கள சனீஸ்வரராக என்று அழைக்கப்படுகிறார். இங்கிருக்கும் யமனுக்கு கதை, பாசக்கயிறு, சூலம் இவை மூன்றும் இருக்காது. கையில் கத்தி கேடயத்துடன் தன் எருமை வாகனத்துடன் குழந்தையாக காட்சியளிக்கிறார் யமதர்மன். இங்கு சனி பகவானுக்கும் எந்த ஆயுதமும் கையில் கிடையாது. இங்கு அனுகிரக மூர்த்தியாக இங்கு நமக்கு சனி பகவான் காட்சியளிக்கிறார். இங்கு வந்து இங்கிருக்கக்கூடிய யமனை நம் வழிபட்டால் யம பயம் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குது அப்படின்னா அவங்க வந்து இப்ப டக்குன்னு நம்ம திருநள்ளாறு போறோம். அதுக்கு அடுத்தபடியா நம்ம வந்து வேற எந்த கோவிலுக்கு இந்த ஏழரை சனிக்கு கரெக்டா போறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்து சேரணுமா. ஏன்னா இங்கு சனீஸ்வர பகவான் இங்கு குழந்தையாக இங்கு நமக்கு அருள் பாவிக்கிறார். இவர் கையில எந்த விதமான ஆயுதங்களும் இல்லை. அதனால இங்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சனி பகவானை நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா இங்கு சனி பகவான் அனுகிரக சனி பகவானாக இங்க நமக்கு காட்சியளிக்கிறதுனால நமக்கு அந்த ஏழரை சனி ஆனது நமக்கு பிடித்திருக்கும் அந்த காலத்துல நமக்கு கொஞ்சம் நமக்கு சிரமம் இல்லாம நம்மளை பாதுகாப்பா இங்க நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டாராம். சோ அந்த வகையில இந்த கோவிலை வந்து வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்றது மிக முக்கியமானது. இக்கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் தேவ தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, தேவர்கள் அனைவரும் இக்கோவிலுக்கு வந்து இந்த தீர்த்தத்துல நீராடினதுனால இத்தீர்த்தத்துக்கு தேவ தீர்த்தம் என்று பெயரோட காரணமாக அமைந்திருக்கு. இக்கோவிலுடைய ஒரு தனி சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இங்கு அகத்தியர் வழிபட்டதுனால இங்க இருக்கும் ஈசனுக்கு அகதீஸ்வரர் என்று பெயர் வர காரணம் நம்மளே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லை, இங்கு சித்து விளையாட்டு, இந்த செய்வினை வைக்கிறவங்க, இந்த மாதிரி இதனால பாதிக்கப்பட்டவங்களாம் கோவிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய ஈசனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அப்படிப்பட்ட எந்த விதமான தொந்தரவுமே நம்மளை விட்டு நீங்கிடும் அப்படின்றது மிக முக்கியமா இந்த கோவில்ல பார்க்கப்படுது. இங்கே இருக்கக்கூடிய அம்பாளை பார்க்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய அம்பாள் நவரத்ன மாலை லலிதாம்பிகை பாடினதுனால இங்கு அம்பாள் ஆனந்தவல்லியாக நமக்கு காட்சி கொடுக்குறாங்க.
இங்கு வரும் பக்தர்கள் அனைவருடைய கஷ்டங்களை போக்கி அவங்க ஆனந்தமாக இருக்க அருள் பாவிக்கிறார் தாயார்.
சரி, கும்பகோணத்தை சுற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ சொல்லுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். சரிங்களா? வாங்க இங்கே இந்த அடுத்த இடத்துக்கு போகலாம். லலிதா சகஸ்ரநாமம் உருவான இடம், அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே திருமைச்சூர் வந்திருந்தோம். இங்கே லலிதாம்பிகை அம்மனை தரிசிக்க. இங்கே வந்து முயற்சிநாதராக சிவபெருமான் இங்கே நமக்கு அருள் பாவிக்கிறார். இங்கே லலிதாம்பிகையாக நமக்கு தாயார் இங்கே அற்புதமான ஒரு தரிசனம் கிடச்சிது. இங்கே லலிதா சகஸ்ரநாமம் இங்கே தான் துவங்கினது. லலிதா சகஸ்ரநாமம் நீங்கள் எல்லாருமே படிச்சுட்டு இருக்கோம்னா அது இங்கே தான் நிகழ்ந்தது. அந்த அற்புதமான ஒரு நமக்கு எல்லோருக்கும் கிடைத்தது அந்த லலிதா சகஸ்ரநாமம் இங்கே தான். இங்கே வந்து வேண்டினா விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். அற்புதமான ஒரு இது, எல்லோரும் வந்து சேவிக்கணும். இங்கே இந்த இடத்துல நம்ம கால் பதித்து இங்கே தரிசனம் பண்ணது ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு நம்ம வந்து இங்கே அம்மனை வழிபடணும். அற்புதமான ஒரு தரிசனம் கிடச்சது. இந்த சந்தோஷத்தோடு இங்கே நம்ம கிளம்பலாம். அடுத்த இடத்துக்கு பார்க்கலாம்.